வணக்கம் உறவுகளே, வெயில் காலமெல்லாம் தொடங்கிட்டு எங்கடா போய் குளிக்கலாம் இல்லை போட் ஓடலாம்னு சொல்லி நினச்சி கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூப்பரான இடம் ஒன்று தான் இது. இது வந்து பாரிஸில் இருந்து ஒரு 2 மணி நேரம் காரில் ட்ரை பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த அழகான இடம் வரும். இது வந்து வேறு எங்கேயும் இல்லை, த்ருவான்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான லாக் ஒன்று இருக்குது, அழகான ஏரி ஒன்று இருக்குது. இங்கே வந்து நீங்கள் குளிக்கலாம், மற்றது இந்த காலில் உலக்கி ஓடுற அந்த பெதாலோ அந்த போட்டெல்லாம் ஓடலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து 2-3 ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது. இந்த லேக்லேயே வந்து நீங்கள் சாப்பிட்லாம், மற்றது வந்து பார்பிக்யூ போடலாம். ஒரு சூப்பரான இடம் ஒன்று தான் இது. வெறும் 2 மணி நேரம் தான் காரில், இல்லாட்டி வந்து நீங்கள் ட்ரெயினில் வரலாம், பஸ்ஸில் வரலாம். இங்கே இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரிஸில் இருந்து பஸ் போகுது, ட்ரெயின் போகுது, அதுகளில் கூட நீங்கள் வரலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து பாரிஸிலேருந்து ஒரு 7-8 பேர் போயிருந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி செம்ம வெயில் வந்து பாரிஸில் 28, 29 இருந்துச்சு. சரி எங்கேயாவது போய் குளிப்போம்னு தோணுச்சு. அப்போ அதுக்கு தான் இந்த இடத்துக்கு நாங்கள் போனாங்க. நாங்கள் ஒரு 2 மணி நேரத்துலேயே 2-3 மணி நேரம்னு சொல்ல மாட்டேன், 2 மணி நேரத்தில் போகலாம். அப்புறம் நாங்கள் நிப்பாட்டி நிப்பாட்டி ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போக ஒரு 3 மணி நேரம் கிட்ட ஆகிட்டு நாங்கள் காலையிலுமே வலிக்கிட்டோம்னு சொன்னால் அப்போ தான் மத்தியானத்துக்கு போனால் நல்ல வெயிலுக்கு செம்மையாக இருக்கும்னு சொல்லி அங்கேயே சாப்பிட்டு கூப்பிட்டு குளிச்சுட்டு வரலாம்னு. இதை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துக்கு வந்த உடனே முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படித்தான் இருக்கும். இந்த போட்டுகள், அந்த பாய்மர அந்த போட்டுகள் எல்லாம் நிற்கிற இடங்கள் வந்து இது. நீங்கள் இங்கே நிற்காமல் நல்ல தொங்கலுக்கு போகணும். தொங்கலுக்கு போனீங்கன்னா ஃப்ரீ பார்க்கிங் எல்லாம் இருக்கும். அங்கே போய் வாகனத்தை விட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக லாக் தான். பாருங்கள், இப்போ லாக் கிட்ட நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கோம். இந்த ஏரி தான் இருக்கும். சும்மா வேறு லெவலில் தண்ணியெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் நீங்கள் நல்ல வெயிலுக்கு வரணும். வந்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் ஃபன் பண்ணலாம். இது நாங்கள் போன உடனே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இதில் காட்டுறேன் எவ்வளவு சனம் வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். நான் போன உடனே பெருசாக சனம் இல்லை. இப்போ பாருங்கள் எப்படின்னு சொல்லி அந்த ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு மத்தியானத்துக்கு பிறகு 2-3 மணிக்கு பிறகு சரியான சனம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நண்பர் ஒருத்தருக்கும் பர்த்டே வந்து, ஸோ அதை கொண்டாடுற விதமாக தான் மெயின் நாங்கள் போனாங்க. இதான் எங்களோட நண்பர், உங்களை வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள். ஸோ நண்பர் இந்த வீடியோ பார்த்தா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் இன்னும் ஒருக்காவும். ஸோ இவர் தான் எங்களோட நண்பர் நடி பர்த்டே சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். அது பிறகு போயிட்டு கடலில் குளிச்சுட்டு அங்கேயே வந்து பார்த்து கடல் நின்றேன் லாக்கில் குளிச்சுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு வேன் நிற்கிது பாருங்கள். இதில் வந்து உங்கள்கிட்ட இருக்கிற அந்த பெதாலோ அந்த போட்டுகள் எடுத்து ஓடுறதுக்கு வந்து என்னென்னமான விலைகள்னு சொல்லி வந்து இதில் விலைப்பட்டியல் போட்டிருக்காங்க. 2 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 17 யூரோ எடுக்கிறாங்க அரை மணி நேரத்துக்கு. அதுபடி நீங்கள் எத்தனை எத்தனை பேர் கூட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காசுகள் எடுப்பாங்க. மறுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நீங்கள் போட் எடுக்கிறேன்டா 20 யூரோ கொசியம் கொடுக்கணும், ஒரு அட்வான்ஸ் காசு மாதிரி. மறுது வந்து உங்களோட விசா கொடுக்கணும். மறுது குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டு எடுக்க மாட்டாங்க, எஸ்பேஸ் மட்டும்தான் எடுக்கிறாங்க, அதாவது கையால் மட்டும்தான் கொடுக்கணும். இவ்வளோ நீங்கள் முன்னுக்கே இந்த வீடியோ பார்த்துட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாம் விளங்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் போட் 2 இடத்துல இதில் எடுக்கலாம். இந்த பெதாலோ காலில் உழைக்க ஒரு இங்கே ஒன்று மற்றவங்க தொங்கல்ல இருக்குது.
இந்த இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு செம்ம வியூ ஒன்று கிடைக்கும். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போட் எடுத்து ஓடுற இடம். இதில் வந்து நீங்கள் ஓடுறது மற்றது கொண்டு வந்து விடுறதெல்லாம் இங்கே தான். ஸோ நம்ம வந்து குளிச்சுட்டு சாப்பிட்லாம்னு சொல்லி இப்போ போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து ஆல்ரெடி வீட்டிலேயே சாப்பாடு எடுத்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது, 2-3 ரெஸ்டாரண்ட் இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் குளிச்சுட்டு திருப்பி குளிக்கிறதுக்கு அந்த துஷுகள் அந்த ஐட்டங்கள் இருக்குது. நார்மல் தண்ணியில் இப்போ நீங்கள் லாக்கில் குளிச்சிருப்பீங்க, நார்மல் தண்ணியில் குளிக்கிறதுக்கு. மற்றது வந்து போஸ்ட்டு சிக்கூர் இருக்குது. இப்போ நீங்கள் குளிக்கிற போது நீச்சல் தெரியாமல் தூரத்துக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து கண்காணிச்சு கொண்டிருப்பாங்க, அந்த பிரிவு இருக்குது. மற்ற டாய்லெட் வசதி எல்லாமே இருக்குது. நாங்கள் வந்து வீட்டில் இருந்து சாப்பாடு செஞ்சு கொண்டு போயிருந்தோம். நாங்கள் போயிட்டு சூடு காட்டிட்டு அடுப்பில் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இன்றைய நாள் வேறு லெவலில் போயிட்டு கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போனீங்கன்னா என்ஜாய் பண்ணுங்கள். நான் வீடியோ கீழே அட்ரஸ் போடுறேன். இனி ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.